அறுத்து எரிஞ்சிட்டதா ஊரும் வரவும் நினைக்கிறேன். நீங்க எனக்கு கட்டின தாலி நான் தடவி பார்க்கும் போதெல்லாம் இன்னும் என் கழுத்துல தழும்பா இருக்குதுங்க. மணவரையில நான் உங்களோட சேர்ந்து சுத்தின அக்னி இப்பவும் என் மனசுல கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்குங்க. பொட்டு அழிஞ்சு போயிட்டாலும் வச்ச இடம் புண்ணாயிட்ட பிறகு எப்படிங்க இன்னொருத்த வந்து பொட்டு வைக்க முடியும்? என் உயிருள்ள வரைக்கும் உங்களை தவிர என்னால வேற ஒருத்தரை நினைச்சு கூட பார்க்க முடியாதுங்க. ஆனா என்னை மறுபடியும் அலங்கரிச்சு பார்க்க துடிக்கிற உங்க அப்பா அம்மாவுக்கு என் உயிர் இல்லாத உடம்ப தாங்க கொடுக்க முடியும். என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்ககிட்டயே வந்துடுறேன்.
அக்கா,
விடு, என்னை விடு, நான் சாகணும்.
அக்கா, நீங்க ஏன்க்கா சாகணும்? உங்க புருஷன் உயிரோட தான் இருக்காரு. உங்க புருஷனை உங்க முன்னாடி கொண்டு வந்து நிறுத்த வேண்டியது ஏன் பொறுப்புக்கா. மத்ததெல்லாம் வீட்டுல போய் பேசிக்கலாம். வாங்கக்கா போலாம். அக்கா வாங்கக்கா, வாங்க வாங்க போலாம். வாங்கக்கா. அப்பா, அப்பா, அம்மா, பாட்டி. பாட்டி, இவங்க தற்கொலை பண்ணிக்கணுமா முயற்சி பண்ணாங்க. வேன்ல விழ போனாங்க. அப்படி விழுந்தா உயிர் போறப்போ உடம்பு வலிக்கும், ஈஸியா சாகறதுக்கு கையில நிறைய வழிகள் இருக்குன்னு சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கேன்.
தேவி, ஏமா இந்த முடிவெடுத்த?
புருஷன் உயிரோட இருக்காரா இல்லையான்னு குழப்பத்துல இருக்கவ கிட்ட குழந்தனை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னா வேற என்ன செய்யறது?
நான் கலர் புடவை கட்டும் போதே கரப்படாம ரொம்ப கவனமா பாத்துக்குவேன். இப்ப வெள்ளை புடவை கட்டுறப்ப எவ்வளவு ஜாக்கிரதையா இருப்பேன். அதுல போய் கறி பூச பாக்குறாங்களே, என்னால எப்படி தாங்கிக்க முடியும்? நான் அவரோட வாழ்ந்த அந்த 6 மாச கால வாழ்க்கையே எனக்கு இந்த ஜென்மத்துக்கு போதும். என்னை விட்டுடுங்க.
இந்த ஜென்மம் முழுக்க நீ சுமங்கலியா வாழ போறவ. ஏம்மா அவசரப்பட்டு உயிரை விட பாக்குற?
நாங்க விளையாட்டுக்காகவும் ஆறுதலுக்காகவும் சொல்லல தேவி. உண்மையிலேயே உன் புருஷன் சாகல.
உலகமே உன் புருஷன் செத்துட்டான்னு சொல்லும்போது யாரோ 4 பேரு உன் புருஷன் சாகலன்னு சத்தியம் பண்றாங்களே, இதை நீ ஏன்னு யோசிக்க வேணாம்.
அக்கா, கடவுள் எப்பவும் நேரடியா வந்து எதையும் செய்யறது இல்ல. நீங்க சுமங்கலின்னு அந்த கடவுளே எங்களுக்கு காமிச்சிருச்சுக்கா. உங்களை சுமங்கலி ஆக்க வேண்டிய பொறுப்பும் அவசியமும் இப்ப எங்களுக்கு வந்துருச்சுக்கா. அத கண்டிப்பா நாங்க நிறைவேத்துவோம். எங்களை நம்புங்கக்கா.
தேவி, இனிமே எந்த குறையும் வராது. உள்ளவாமா. என்னம்மா யோசிக்கிற? வா.
என்ன பார்க்குற?
நீ இங்க வந்து விழறதுக்கு முன்னாடி எங்க இருந்த, எப்படி இருந்த, எதுவுமே ஞாபகத்துல இல்லையே. இனிமே என்ன பண்ண போற?
இப்போ நான் என்ன பண்ண போறேன்னு நினச்சி நீ கவலைப்படுற. இது நாள் வரைக்கும் நான் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு ஞாபகத்துக்கு வரலையேன்னு நினச்சி நான் கவலைப்படுறேன். வள்ளி,
என்னையா?
நான் யாரோ எவரோ காப்பாற்றணும், கடமை முடிஞ்சதுன்னு விட்டுறாம எதிர்காலமே என்னன்னு தெரியாம கேள்விக்குறியா வாழற எனக்கு நீ இவ்வளோ தூரம் ஆதரவு கொடுக்குற. நான் அதுக்கு என்ன கைமாறு செய்ய போறேன்னு தெரியல.
ரொம்ப நன்றி வள்ளி.
யோ, என்னையா அது நன்றி அது இதுன்னு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிக்கிட்டு? இங்க பாரியா, எங்க அப்பா மருந்து கொடுக்கற வைத்தியரா இருந்தாலும் எந்த நோயாளியும் என் கையால தான் மருந்து வாங்கி சாப்பிடணும்னு ஆசைப்படுவான். அப்படி ஒரு ராசி என் கைக்கு. இங்க பாரியா, இப்ப நான் கை நீட்டி சுத்தி காட்டுற இடங்கள் தான் உன் மறதி நோய்க்கு மருந்து. அதை பார்த்து உனக்கு பழைய ஞாபகம்லாம் வந்துருச்சுன்னா நானே உன்னை சந்தோஷமா வழி அனுப்பி வைக்கிறேன். என்ன சரியா? வா போலாம். ஏயா, இது வரைக்கும் நான் காட்டின இடங்களை பார்த்து எதுவுமே உனக்கு ஞாபகம் வரலையா?
இல்லை.
உன் வியாதி குணமாகாம என் கைராசி தோத்து போச்சேங்கிற கவலைய, இனி நீ நிரந்தரமா என் கூடவே இருப்பேங்கிற சந்தோஷம் அந்த கவலைய மறக்கடிச்சிருச்சியா?
என்ன வள்ளி,
ஏயா, என்னை வள்ளி வள்ளின்னு வாய் நிறைய கூப்பிடுறியே, சொல்லி கூப்பிட உன் பேரு உனக்கு ஞாபகம் இல்லையா?
என் உயிரை காப்பாத்தின, என் காயங்களுக்கு மருந்து தடவி குணப்படுத்தின, நடக்க தோள் கொடுத்த, எனக்கு பழசெல்லாம் ஞாபகம் வரத்துக்காக ஊரை சுற்றி காட்டினேன். இவ்வளவும் செஞ்ச நீ எனக்கு ஒரு பேரையும் வச்சிட்ட,
யோ, எனக்கு ரொம்ப பிடிச்ச சாமி பிள்ளையார் தான். அவரோட பேரையே உனக்கு வைக்கிறேன். இனிமே உன் பேரு கணேஷ்.
கணேஷ்.
யோ யோ யோ, என்னையாச்சு? என்னையாச்சு? உன்னதான் என்னாச்சுன்னு கேக்குறல்ல, என்ன சொல்லு? சரி, நீ ரொம்ப குழப்பிக்காத, முதல்ல வா, வீட்டுக்கு போலாம். வா வாயா.
ஐயா, இந்தாங்க காஃபி. ஐயா,
என்ன
சின்னம்மாவோட குழந்தை கீதா இறந்தது அவங்கள தவிர பாக்கி எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கிறப்போ சின்னம்மா தான் கீதாவை பார்த்தேன்னு சொல்றாங்கன்னா நம்ம டிரைவர் மாணிக்கமும் கீதாவை பார்த்தேன்னு சொல்றாரேயா. இறந்த குழந்தைய மறுபடியும் எப்படி உயிரோட ரோட்ல பார்த்துருக்க முடியும்? இந்த டிரைவருக்கு ஏதாவது பைத்தியம் பிடிச்சிருச்சா?
மாணிக்கம் மாதவி பார்த்த குழந்தை தான் கீதான்னு சொல்லல, கீதா மாதிரி இருக்குன்னு சொன்னான். புரியுதா?
ஆனா சின்னம்மா அது கீதா தானே அடிச்சு சொல்றாங்களேயா.
அடிச்சு சொன்னாலும் மிதிச்சு சொன்னாலும் அந்த குழந்தை கீதா இல்லை. கீதா இறந்த விஷயம் மாதவிக்கு தெரியாதுல்ல, அதான் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா. கீதாவை காப்பாற்ற முடியாம அந்த குழந்தை இறந்ததும் இந்த ரெண்டு கையால் தூக்கிட்டு போய் செதையில வச்சு நான் தானமா தீ வச்சுட்டு வந்தேன்.
என் பொண்ணுதான், என் பொண்ணுதான். கீதா, கீதா,
கீதா, கீதா நில்லுமா. கீதா, கீதா, அம்மா விட்டு போவாத, போவாத கீதா, போவாத கீதா, கீதா, கீதா.
மாதவி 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 மாதவி, ஐயோ என்னம்மா? பஞ்சவர்ணா, சீக்கிரம் மாத்திரையை எடுத்துட்டு வா. மாதவி மாதவி, ஐயோ மாதவி மாதவி, பாருமா. ஐயோ மாத்திரையை கொண்டு வாமா, சீக்கிரம் வா.
ஐயா மாத்திரங்க ஐயா.
அம்மா மடி, இந்தம்மா ஆயத்திர மாத்திரையும் சாப்பிட்டுக்கம்மா, சாப்பிடுமா ஆயத்திர. இந்தா இந்தாம்மா, கொஞ்சம் வாயத்திர, கொஞ்சம் வாயத்திரம்மா, கொஞ்சம் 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 வச்சுக்கம்மா. கீதா, நீ ஒரே அடியா செத்து போயிட்ட. ஆனா உங்க அம்மா உன்னை நினைச்சு தினம் தினம் செத்துக்கிட்டு இருக்காம்மா. கீதா இறந்து போன விஷயம் மாதவிக்கு தெரியக்கூடாதுன்னு ரொம்ப பாதுகாப்பாக வீட்டை விட்டு எங்கேயுமே அனுப்பாமல் வச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதையும் மீறி டிரைவரை மிரட்டி கார் எடுத்துக்கிட்டு வெளியில் போயிட்டாளே டாக்டர்.
வெளியில போனது கூட பிரச்சனை இல்லை சார். மாதவி கீதா மாதிரி ஒரு பொண்ணை பார்த்ததா இப்ப பிரச்சனையே. இப்ப மாதவி அந்த பொண்ணு தான் கீதான்னு நம்பிட்டா. இனிமேல் யாராவது வந்து கீதா உயிரோட இல்லைன்னு சொன்னா கூட மாதவி நம்ப மாட்டா. இது ஒரு வகையில நமக்கு நல்லதா இருந்தா கூட மாதவி கீதாவை கொண்டு வந்து என் கையில கொடுங்கன்னு சொல்லி அடம் பிடிச்சா நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது சார்.
இப்போவும் அதையே தான் கேட்டுக்கிட்டு இருக்கா டாக்டர்.
இப்ப அந்த மாதிரி ஒரு பொண்ணை நேர்ல பார்த்ததுனால இன்னும் பிடிவாதம் அதிகமாக வாய்ப்பு இருக்கு.
ஆமாம் டாக்டர், அந்த குழந்தைய பார்த்துட்டு வந்ததுலேருந்து தான் கத்தி கெலாட்டா பண்ணி மறுபடியும் வலிப்பு வந்துருச்சு.
இப்ப பார்த்ததுனால மாதவிக்கு தான் பிரச்சனை. இனி ஒரு தடவை மாதவி அந்த பொண்ணை பார்த்து இதே மாதிரி நடந்துக்கிட்டா அது நமக்கு தான் பிரச்சனை.
என்ன பாக்குறீங்க? நாம அந்த பொண்ணோட பேரண்ட்ஸுக்கு பதில் சொல்ல வேண்டியது வருமே.
ஆமாம் டாக்டர், நான் அதை பற்றி யோசிக்கவே இல்லையே. இப்போ என்ன செய்யலாம் நீங்களே சொல்லுங்க.
மாதவி மறுபடியும் அந்த பொண்ணை தேடி போகாம இருக்கணும்னா கீதா மாதிரி ஒரு பொண்ணை பார்த்தது வெறும் கனவு தானே நாம நம்ப வைக்கணும். அப்படி நம்பிட்டா கனவுல பார்த்த பொண்ணை தேடி மாதவி வெளியில போக மாட்டா.
ஆமாம் டாக்டர், அதுதான் சரி. அவளை நம்ப வைக்கணும். முத்து, பஞ்சவர்ணா
ஐயா.
ஐயா,
இங்கே வாங்க. மாணிக்கம் உனக்கும் தான், கேட்டுக்க.
ஐயா. சொல்லுங்கய்யா.
உங்கள் 3 பேருக்கும் ஒரு முக்கியமான விஷயம். மறுபடியும் மாதவி அந்த கீதா விஷயமா பேச ஆரம்பிச்சாள்னா நீங்கள் அவள்கிட்ட, அம்மா நீங்கள் 4 நாளாக வீட்டை விட்டு எங்கேயுமே போகலையே, ரூமில் தானே படுத்திருந்தீங்க, அப்புறம் எப்படி போய் குழந்தைய பார்த்துருக்க முடியும்னு சொல்லி அவளை நம்ப வைக்கணும்.
சரிங்க ஐயா.
சரிங்கய்யா.
அப்படி அவன் நம்பாமல் அடம் பிடிச்சாள்னா எதம் பதமாக பேசி, இல்லைம்மா நீங்கள் கீதா ஞாபகமாகவே இருக்கிறதுனால ஒருவேளை கனா கண்டிருப்பீங்கன்னு சொல்லி நம்ப வைக்கணும். என்ன புரியுதா?
புரியுதுங்க ஐயா.
புரியுதுங்கய்யா.
மாணிக்கம் உனக்கு தான் சொல்கிறது புரியுது இல்லை?
ம், புரியுதுங்க ஐயா.
சரி, நீங்கள் போங்க.
சரிங்க.
சரிங்கய்யா.
அப்ப நான் புறப்படுறேங்க.
ம்.